அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பல வருடமாக நம்ம கேட்டு துஆ கூட கபுலாகக்கூடிய ஒரு அற்புதமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த சொல்லப்போகிற குர்ஆனுடைய வசனத்தை ஏழு முறை ஓதிட்டு உங்களுடைய துஆவை நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் உங்களுடைய கையை வெறும் கையாக விடவே மாட்டான். இன்ஷா அல்லாஹ் நம்ம கேட்குற விஷயத்தில் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். இந்த வசனத்தை ஓதிட்டு அல்லாஹ்கிட்ட கையேந்துங்க, நிச்சயமாக அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். இதை ஓதுறது மகரிப்புக்கு அப்புறம் ஓதலாம். தஹஜத்துடைய நேரத்தில் ஓதுனா ரொம்ப சிறப்பானது. ஒரு வாட்டி ஓதுனவுடனே அல்லாஹ் கொடுத்துருவான்னு நான் சொல்லலை. இன்ஷா அல்லாஹ் சில பேருடைய துவால ஒரு வாட்டி ஓதுனோன்னு அல்லாஹ் ஆமீன்னு சொல்லிடலாம். சிலர் வந்து திரும்பி ஓதுவாங்களான்னு திருப்பி வந்து அந்த விஷயத்த அல்லாஹ் நம்மள்ட்ட திருப்பி கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் பார்ப்பான். சிலருடைய துவா உடனே துவா அல்லாஹ் ஆமீன்னு சொல்லிடுவான். சிலர் சிலருடைய துவாக்கு கொஞ்ச நாள் ஆகும். விட்டுடாமல் மனசு தளராமல் கண்டிப்பாக இந்த ஒரு ஆயத்தை ஓதி ஓதி நம்ம துவா செய்வோம். விரைவில் அல்லாஹ் நம்ம துவாவை ஏற்றுக்குவான். சூரா ஆல இம்ரானில் இடம்பெறக்கூடிய இரண்டு வசனங்கள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குல் இன்னல் ஃபலல பியதில்லாஹி யுஉதீ மை யஸாஉ வல்லாஹு வாசிஹுன் ஹலீம் யஹ்தஸு பிரஹ்மத்திஹி my யஸாஉ வல்லாஹு துல் ஃபல்லில் அலீம். இது பொருள் இப்போ பார்க்கலாம். நபியே நீ கூறும், பெரும் பாக்கியம் நிச்சயமாக அல்லாஹ்வின் கையில் தான் இருக்கின்றனர். அதனை அவன் தன் விரும்பியவர்களுக்கே கொடுக்கின்றான். அல்லாஹ் மிக விசாலமானவனும் நன்கறிந்தவனுமாக இருக்கின்றான். அல்லாஹ் தான் விரும்பியவர்களை தன் அருளுக்கு சொந்தமாக்கிக் கொள்கின்றான். அவன் மகத்தான கொடையாளனுமாக இருக்கின்றான். இந்த வசனத்தை ஓதுறதுக்கு நம்ம ஒரு பெரிய பாக்கியம் செஞ்சுருக்கணும். எவ்வளோ ஒரு அழகான ஒரு அர்த்தத்தை பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு ஆயத்தை ஓதி நம்ம துவா கேட்போம். நிச்சயமாக என்னுடைய துவாவும் உங்களுடைய துவாவும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.